இவ்வளோ ரூபாய் வருவா? அப்பனா அந்த குழுவை முடிக்க 6000 ரூபாய் வேணும். 6000 ரூபாய் கொடுத்து குழுவை முடிச்சா 50,000 ரூபாய் எடுக்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம் தான். இப்போ என்ன பண்ண, இந்த மனுஷங்கிட்ட சொன்னா எதையாவது ஒன்று சொல்லிட்டு திரிவான். நம்ம தான் எப்படியாவது பிறண்டு உருண்டாது காசை சேர்க்கணும். கடவுளே, இந்த ஆள் வேற பின்னாடி வந்து நிற்கிறானோ, இது தெரியாம நான் என்னென்னமோ இல்லை பேச்சு போட்டேன். இப்ப காட்டுறேன் பாரு என்ன நடிப்ப. அவரும் பாவம் எவ்வளோதான் செய்வாரு. இந்த வீட்டுக்காக ஓடி ஓடி நாயாட்டம் உழைச்சி ஓடாட்டம் தேயறாரு. காசே பத்த மாட்டேங்குது. பேசாம நம்ம 100 நாள் வேலைக்காவது போய் இந்த வீட்டுக்கு காசு தரணும். எப்பா காலையிலே ஒரே வலி. இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்தா நமக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போலயே.
ஏ வசந்தி, காலையிலே ஓம்பாடு பெரும்பாடால இருக்கு.
கடவுளே, நீங்களா? என்னாச்சுங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஒன்றும் ஆகலல்ல? விடிய விடிய இந்த வீட்டு வரவு செலவெல்லாம் பார்த்துன்னு இருந்தேனா அதாங்க.
போதும் போதும் இந்த நடிப்புலாம். நீ நடிக்கிறதுலாம் இந்த ஊர் வேணா நம்பும், நான் நம்ப மாட்டேன். காலையில யாரு வீட்டை கெடுக்கலான்னு ஐடியா போட்டுட்டு இருக்க?
என்ன வீட்டுக்கு இருக்கிறாங்களாமே? வீட்டை சொல்றத காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. ஏங்க, நான் ஒரு மகளிர் குழு சேர்ந்திருக்கேன்ல, அது முடிய போதுங்க 3 மாசத்துல. 6000 ரூபாய் தான் கட்டணும். 6000 ரூபாய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், 50,000 ரூபாய் தருவாங்க. கொடுங்க ஒரு 6000 ரூபாய்.
புடிச்ச புடியில 6000 ரூபாய் குடுனா நான் எங்க போவேன்? அதான் இன்னும் 3 மாசம் இருக்குல்ல, பறவை எடுத்துக்கலாம்.
ஏங்க நகை விலைலாம் படபடன்னு ஏறின்னு இருக்குங்க. இந்த 50,000 ரூபாய் இருந்தா நம்ம ஏதாவது சேர்த்து வைக்கலாம் இல்லைங்க? கொடுங்க.
நீ மட்டும் 6000 ரூபாய் கொடுத்து அடைச்சிட்டுனா உனக்கு 50,000 ரூபாய் கொடுத்துருவானா? குழுனா எல்லாரும் தானே இருக்காங்க, அவங்க எல்லாம் கொடுக்க வேணாமா?
அதெல்லாம் என் பாடு, நான் எப்பாடு பட்டாலும் வாங்குவேன். நீங்க உங்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்குற வேலை தானே, அதை கொடுங்க.
குடு குடுனா கையிலேயேவா வச்சுன்னு சுத்துவாங்க? அதெல்லாம் இல்ல, அக்கௌண்ட்ல தான் கிடக்கு, போய் பேங்க்ல தான் எடுத்துட்டு வரணும்.
ஏங்க என்னங்க நீங்க இப்ப குழுவுக்கு போகணுங்க? போலனா காய்ச்சி மூச்சு அவ ஒரு பேச்சு பேசுவாங்க. பறவை எடுத்து தராராம் பறவை.
ஏன் வசந்தி காலையிலே இப்படி போட்டு படுத்துற? நீ புடிச்ச புடியில அப்படியே நிப்ப.
ஆமா, பிடிச்ச பிடியில நின்று எங்க அப்பைக்கும் எங்க அம்மைக்கும் எடுத்துட்டு போய் தர போறேன்.
ஏமா நீ கொஞ்சம் அலறாம இரு.
ஏங்க உங்க தம்பி கிட்ட கேளுங்க, பறவை கொடுத்துக்கலாம்.
நீ கேளா வசந்தி உமா கிட்ட.
ஏங்க நான் கருவேப்பிலை கொத்தமல்லி கேட்டாலே அவ இல்லைன்னு தாங்க சொல்லுவா. பணத்தை மட்டும் தூக்கி கொடுத்துருவாளா? நீங்க ஃபோன் பண்ணி உங்க தம்பி கிட்ட கேளுங்க.
எல்லாம் என் தலை எழுத்து, கேட்டு தொலைக்க. இல்லன்னா மட்டும் நான் விடவா போற?
ஆ செல்வா, ஆ மைனிக்கு ஒரு 6000 ரூபாய் கொடுத்து அனுப்பு செல்வா. ஆ நான் பிறவு கொடுத்துறேன். என்ன குழுவுக்கு வைக்கணுமா, அதான் அவசரமா இப்பவே வேணும்னு வந்து நிக்கிறா. சரி செல்வா, நீ கொடுத்து விட்டுரு. ஆ சரி செல்வா. ஆ சொல்லியாச்சு, அவன் கொடுத்து விட்றானா வாங்கிக்க.
ஏங்க உங்க தம்பிய பாத்தீங்களாங்க? அவன்கிட்ட எவ்வளவு ரூபாய் இருந்தா 6000 ரூபாவை கேட்டோன்னே தாரேன்றாங்க. அது சரி, மாசம் 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறான், அப்படிதான் இருப்பான். நம்மளெல்லாம் பாருங்க, 10 ரூபாய்க்கு உருண்டு பிறண்டாலும் முடிய மாட்டுது. என்னமோ போங்க, என்ன வாழ்க்கையை கழிக்க போறோமோ தெரியல.
ஏன் உனக்கு இப்ப என்ன குறை? நீ கேட்கறது எல்லாம் தான் செய்யறேன்.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் அலறிட்டே இருங்க. பிள்ளைவெல்லாம் ஏன் சொன்னே, காப்பி தண்ணியை வச்சு கொடுங்க, நான் குழுவுக்கு போயிட்டு வரேன்.
போனமா வந்தமான்னு இருக்கணும். அவ அவ வீட்டுல போன இடம் போனபடின்னு சொல்லி புரளி பேசி நீ இருந்த அவ்வளவுதான், வந்த இடத்துல உனக்கு கொன்னுடுவான்.
கொன்னுடுவீங்களா? கொல்லுங்க, அப்பதானே உங்களுக்கு என்னன்னு தெரியும். நான் இருக்கிறத வச்சு நாயா பேயா அங்கங்க அலைஞ்சு வீட்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணின்னு தெரியல, அப்படிதான் பேசுவீங்க. அவ அவ மனைவி சொல்லிய மந்திரம் மாமியார் மட்டுமே நிரந்தரன் வாழ்ந்துன்னு இருக்கா, கொன்னுடு வராமல. போய் பாருங்க உங்க தம்பிய. அந்த உமா நில்லுனா நிக்கா, உட்காருனா உட்காரா, அப்படி கேக்குறான் அவ பேச்ச. இப்ப கூட இந்த ரூபாவை உமா கிட்ட கேட்டுட்டு தான் கொடுப்பான் அவன். ஒரு வார்த்தை உமா சொல்றத தட்ட மாட்டான். அவன் கூட தானேங்க நீங்களும் பிறந்தீங்க, நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்க? நம்ம எது சொன்னாலும் ஒரு வார்த்தை கேட்கறது கிடையாது. நான் குழுவுக்கு போயிட்டு வரேன்.
ச்சே, என்னத்த சொல்ல, நம்ம வாங்கி வந்த வரோம் அப்படி போல.
ஏங்க இந்தாங்க காப்பி. ஏங்க நான் குழுவுக்கு போயிட்டு வரேங்க. பிள்ளைகளுக்கு சோறுலாம் பொங்கி வச்சிட்டேன், கொஞ்சம் எழுஞ்சா பார்த்துக்கோங்க.
உமா, குழுன்னோனே தான் ஞாபகம் வருது. எங்க அண்ணன் ஒரு 6000 ரூபாய் கேட்டிருந்தான் பாத்துக்க. மதினிக்கு குழுவுக்கு வைக்கணுமா. என் பர்சுல இருக்கும் பாரு, எடுத்துட்டு போ போக்குள்ள.
ஏங்க இப்படி பண்றீங்க? ஏற்கனவே அவங்க நமக்கு எவ்வளோ ரூபா தரணும், ஏன் திருப்பி திருப்பி கேட்க கேட்க குடுக்கீவ?
என்ன பேசுற நீ? வா ரூபாயை எடுத்து கொடுத்தேன். எங்க அண்ணனை கேட்க நான் யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்டயும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும் நீ செய்யு.
என்னனையோ நாசமா போங்க. கொந்தளிக்கா ஒரு படியா 2000 ரூபாய் வைக்கணும் குழுக்கு, அவங்களும் ஏமாத்தி 6000ன்றாவ, அதையும் இவர் கொடுக்க போறாராமே.
இனி நீ குழுவுக்கு போவனா எங்கேயும் போவனா, எவ்வளவு காசு கட்டணும்னு பாரு, அதை முடிச்சு விடு. வீட்லயே கடை.
ஆ, வீட்ல இருந்து என்ன பண்றதா?
அப்படியா? அப்படின்னா வேலைக்கு போ, நான் எங்கேயாச்சும் வேலை வாங்கி தரேன், நீ போய் சம்பாரி. சும்மா ஊரை சுத்தி சுத்தி வந்தா இப்படிதான் ஏதாவது பேச தோணும்.
இப்ப நான் கணக்கு கேட்டது உங்களுக்கு தப்பா போயிட்டு. நீங்க எவ்வளோ வேணா கொண்டு கொண்டு கொடுப்பீங்க, நான் எதையும் பேசக்கூடாது, அப்படிதானே?
என் அண்ணனுக்கோ அண்ணன் குடும்பத்துக்கோ எங்க அம்மாக்கோ கொடுத்தா எதையும் நீ கேட்க கூடாது.
நீ போற வாரவங்களுக்கு கூட அள்ளி அள்ளி கொடு, நான் கேட்கவே மாட்டேன். இங்க இருந்தா தானே கேட்பேன். நான் ரெண்டு புள்ளியும் கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறேன்.
போய் அந்த ஆளை போய் சேரு, அப்பயாவது நான் நிம்மதியா இருக்கேன். ச்சே, ஒரு நிம்மதி இல்ல.
இவ என்ன உள்ள என்ன பண்றா? உமா, ஏ உமா, ஏ உமா, எம்புட்டு நேரமா கத்தின்னு இருக்கேன் தெரியுமா? என்னதான் பண்ணுவ? செல்லுவா காசு தந்தானா? தந்தாவக்கா, நீங்க எதுனாலும் என்கிட்ட கேட்கலாம்ல, ஏன் அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேக்குறீவ? நானும் யார்கிட்டயும் ரூபாய் கேட்கலமா, நான் எங்க வீட்டுக்காரங்க கிட்ட தான் கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, நான் செல்லுவா கிட்ட காசு வாங்கி தரேன், நீ போயிட்டு வான்னு. அவ்வளவுதான் எனக்கு தெரியும், மத்ததெல்லாம் எனக்கு தெரியாதுமா. செல்லுவா சரியான ஆளா இருப்பான் போலயே. நான் கூட என்னமோ நினைச்சேன். ரூபாயும் தர மாதிரி தந்துபிட்டு அவங்க அன்னிக்கிட்டே நல்ல பேர் வாங்கிக்கிட்டு பொண்டாடியே பின்னாடியே போய் கேளுன்னு அனுப்பி விட்டுருக்கான். ரூபாய் இல்லனா இல்லன்னு சொல்ல வேண்டியது தானே. தர மாதிரி தந்துபிட்டு பின்னாடியே உன்னை ஏச சொல்லி உங்க வீட்டுக்காரர் உன்னை அனுப்பிச்சாரோ, இனிமே ரூபாயெல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லுன்னு. அவியெல்லாம் எதுவும் சொல்லலக்கா, நானா தான் கேட்டேன். அவன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னது அவன் சொல்லாம உனக்கு எப்படி தெரியும்? இரு, நான் போய் கேட்கேன். ஏக்கா சத்தம் போடாதீவக்கா, நானே அவர்கிட்ட சண்டை மாட்டின்னு வந்திருக்கேன். கல்யாணம் ஆகி வந்த புதுசுல அவனுக்கு நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன். அங்க வேலைக்கு போகணும், இங்க வேலைக்கு போகணும், அதுக்கு காசு வேணும், இதுக்கு காசு வேணும், எல்லாத்தையும் நான் தானே கொடுத்தேன். ஒரு வார்த்தை அவன் அப்படி சொல்லியிருப்பனா? கையில கால்ல இருந்ததெல்லாம் அவுத்து அவுத்து இல்ல கொடுத்தேன். அவன் இன்னைக்கு இப்படி சொல்லலாமா? அவனை நான் கேட்காம போக மாட்டேன், அப்பதான் எனக்கு மனசு ஆறும். ஏக்கா அவங்க ஒண்ணுமே சொல்லலக்கா, நானாதான்க்கா உங்ககிட்ட கேட்டேன். நீங்க வாங்க போவோம். நீங்க கேட்ட 6000 ரூபாவை அவங்க கொடுத்துட்டாவ. நீ என்ன சொன்னாலும் எனக்கு மனசு ஆற மாட்டேதுமா. எல்லாரும் சொல்றது கரெக்டா தான் இருக்கு. அவங்கவங்க கையில காசு இருந்தாதான் நாலு சனம் மதிக்கும். நான் என்ன எனக்கு மட்டுமா சொன்னேன், உனக்கும் சேர்த்து தானே கேட்டிருக்கேன். எனக்கா? என்னக்கா சொல்றீவ? அட ஆமா உமா, குழு முடிய இன்னும் 3 மாசம் தானே இருக்கு. 6000 ரூபாய் சேர்த்து கட்டிட்டுன்னு வச்சுக்கேன், 50,000 ரூபாய் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம் தான். எனக்கு ஊரை சுத்தி ஒரே கடை, அதை அடைச்சு போடுவேன் நானு. நீ புள்ளையோட பேர்ல போட்டு வச்சா ஆகும் பத்தியா நாளை பின்ன.
அட ஆமாக்கா, நான் உங்களை பத்தி புரிஞ்சுக்காமல்ல பேசிப்புட்டேன்.
அதுதான் உமா, சரி வா. அப்புறம் உமா, கீதா வீட்ல வத்தல் போடுறா பாத்துக்க. எவ்வளோ வத்தல் தெரியுமா போட்டு வச்சிருக்கா. நீ வாயே, நான் உனக்கு காட்டுறேன். அங்க பாத்தியா உமா, எவ்வளவு வத்தல் போட்டு வச்சிருக்கா பாத்தியா கீதா?
ஆமாக்கா, அது சரி, எதுக்குக்கா இவ்வளோ வத்தல போடுறா?
அதான் உமா, சாந்தி அக்கா சொன்னாங்களே, அவ ஏதோ வத்தல் எல்லாம் பிசினஸ் பண்ண போறாளாம்.
என்னக்கா சொல்றீவ? வத்தல பிசினஸா?
அட ஆமா உமா, இப்பெல்லாம் அதான் ட்ரெண்டிங்கே. இன்ஸ்டாகிராம்ல வத்தல் விற்கிறாளாம்.
அப்படியா?
அட ஆமா உமா, வத்தல் வித்த காசுலயே பின்னாடி இருந்தது பாத்தியா ஒரு மாந்தோப்பு, அதையே வாங்கி போட்டுட்டாளாம். சாந்தி அக்கா தான் யாருக்கும் தெரியாம என்கிட்ட சொன்னாங்க, யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. நான் உன்கிட்ட சொல்றேன் பாத்துக்க, யார்கிட்டயும் சொல்லாத, உன் மனசோட வச்சுக்க.
ஆ, நெசந்தானாக்கா?
நமக்கு சீட்டு பணம் வரும் பாத்தியா, அதுல நம்மளும் இதே மாதிரி ஒரு பிசினஸ் ஆரம்பிப்போம். பிசினஸ் ஆரம்பிச்சு அதுல இருந்து வர லாபத்துல ஒரு 100 ஏக்கர் மாந்தோப்பு, கொய்யா தோப்பு, தென்னந்தோப்பு வாங்கி போடுவோமா.
ஆ எக்கா, நெசந்தான் சொல்றீங்களா?
அட நெசந்தான் உமா சொல்றேன். நம்ம என்ன பண்ணுவோம், அவ இப்ப வத்தல் போட்டு போட்டோம், போன உடனே எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வறுத்து பொரிச்சு பாப்போம், தின்னு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதே மாதிரி நம்மளும் செய்வோம்.
எக்கா, அவ நம்மளுக்கு தருவாளா?
கூறு கெட்டவளே, அவளுக்கு போட்டியா நம்ம கடை ஆரம்பிக்க போறோன்ற, நம்மளுக்கு என்ன அவ தந்துனா இருப்பா. அவ போயிட்டு பிறகு நம்மளே எடுத்துன்னு வருவோம்.
ஆ சரிக்கா. எக்கா, கீதா போயிட்டா, வாங்க நம்ம புறவாசலோடி போவோம்.
ஆமா, பரவாசலோட போவோம். நம்ம அவளுக்கு சீர் செய்யல போறோம்.
எக்கா,
பின்ன என்ன உமா, ஒரு கூறு இல்ல, இப்படியே தான் போகணும்.
எக்கா, அது எப்படிக்கா?
உமா, ஏதோ ஏணி ஏணிய போட்டு போவோம் வா.
எக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா, இதுல எப்படிக்கா போறது? வாங்கல, நம்ம வீட்டோடி போவோம்.
ஏ இழுவ, நீ வந்தா வா, வரா காட்டி போ. நான் கோடீஸ்வரி ஆவறது நிச்சயம்.
சரிக்கா, வாங்க போவோம்.
என்னடா இது இப்படி ஆடுது? ஏ கூறு கெட்ட இழுவ, நீ எங்க பின்னாடியே வார? நான் போயிட்டு உடனே தானே உன்னை வார சொன்னேன்.
அக்கா, எனக்கு பயமா இருக்கு. நானும் உங்களோடயே வந்துடுறேனே.
கூறு கெட்டவ, கூறு கெட்டவ, உன்னை வச்சு இருக்குது ஓட்ட சட்டில தண்ணி வச்சிருக்க மாதிரி ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. என்னையும் கூட சேர்த்து வேற மாட்டி விட்டுருவாப்ல. இறங்கு மரியாதையா.
அக்கா, ஏதோ உடையிற மாதிரி சத்தம் வருது.
ஏ உமா, ஈவ, ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் கீழ விழுந்து மண்டெல்லாம் உடைய போகுது. உன்னை யாராவதுன்னு சொன்னா கடவுளே. அடி பாவி உமா, இப்படி பண்ணிட்டியே. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ண போறேன்? 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 1000 2000 செலவாயிடும் போலயே. என் கால் கையெல்லாம் முறிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஏ உமா, காலை விடுறியா இல்ல சமட்டி தள்ளவா?
அக்கா, என்ன விட்றாதீவ. என் புள்ளைங்களெல்லாம் யாருக்கா பாத்துக்குவா? அந்த ஆளு ஏற்கனவே எப்ப எப்பன்னு இருக்கான்க்கா.
ஐயோ, இவ வேற காலை தனியா பிச்சு போடுவா போலயே. இழுவ, உருளி. நான் பிடிக்க மாட்டேன், நீ தான் பிடிக்கணும். சியானா, நீ தான் அவுட்டு, நீ தான் பிடிக்கணும். நான் இல்ல, மஞ்சு தான் அவுட்டு, அவ தான் இப்ப பிடிக்கணும். கடவுளே, சியானா, ஏ சியானா, கடவுளா பார்த்து உன்னை அனுப்பியிருக்காரு. ஏ கூறு கெட்டவளே சியானா.
கனி, நான் பெத்த செல்ல மவளே கனி.
கனி, உங்க அம்மா உன்னை கூப்பிடுறாவ, நீ போ. இல்ல சியானா, எங்க அம்மா யாரு வீட்டு கதையாவது பேசி எங்க அப்பா கிட்ட அடி வாங்கிட்டு இருப்பாவ. என்னெல்லாம் தேடவே மாட்டாங்க. உங்க அம்மா தான் கூப்பிடுற மாதிரி இருக்கு. உமா, உமா, பாத்தியா உன் மவ எப்படி பேசுறானே? உன்னை பத்தி இல்லாத்தி பொல்லாத்தி ஊரு ஃபுல்லா சொல்லிட்டு திரியறா போல. என்னதான் இருந்தாலும் என்ன மாதிரிலாம் புள்ள வளர்க்க முடியாது. பார்த்தல்ல சியானாவ? என் செல்லமே, தங்கமே, வைரமே, சியானா, நான் பெத்த மவளே. சியானா, உங்க அம்மா தான் கூப்பிடுறாவ. இல்ல கனி, எங்க அம்மாலாம் என்ன கூப்பிடவே மாட்டாவ. நான் ஒரு வருஷம் காணனா கூட எங்க அம்மா என்ன தேடவே மாட்டாங்க தெரியுமா? அவங்க எங்கேயாச்சும் வீடு வீடா போய் களவாண்டு திரிவாங்க. ஏ சியானா, எரும மாடே, வந்தேன் தலை தனியா திருவி கடாசிருவேன்.
அப்ப வரியா இல்லையா? ஐயையோ, எங்க அம்மா தான் வந்துட்டாவ போல. எங்க அம்மா கூப்பிடுற மாதிரி தான் இருக்கு. நான் சொல்லக்குள்ள நீ நம்பவே இல்ல. இப்ப மட்டும் எப்படி சொன்ன? எங்க அம்மா என்ன கொஞ்சே மாட்டாவ, இப்படிதான் ஏசிக்கிட்டே இருப்பாவ. அதான்.
எக்கா, என்னால சிரிப்ப அடக்கவே முடியலக்கா. உங்க சாட்சி சொல்ல உங்க மவளே போதும்க்கா. நானே தேவலாம்.
ஏ உமா, எரும மாடே, நல்லா கட்ட துண்டாட்ட இருந்துகிட்டு மேல ஏறி தொலை, இல்லைன்னா கீழே ஏதாவது குதி. என் காலை புடிச்சு நீ இப்படி தொங்குறியே, வலி தாங்கல.
எக்கா, என்னால முடியலக்கா. என்னையும் தூக்கின்னு ஏறுங்களேன். எத்தனை வீட்டு சோறு தின்னிருப்பீவ, எவ்வளோ சத்தா இருப்பீவக்கா நீங்க. நான்லாம் அப்படியா?
ஏ இடி உழுவ, செத்து தொலை.
ஏ எம்மா, எக்கா சமுட்டாதீவக்கா.
ஐயோ கடவுளே, இப்படி அம்மா நேரத்துக்கு தொங்குறது. என் வீட்டுக்காரன் வேற வந்தானா என்ன அடிச்சு பத்திருவானே. ஏன்னா, இங்க வந்து பாரு, உங்க அம்மாவும் கனி அம்மாவும் ஊஞ்சல் ஆடுறாங்க. அம்மா, நானும் வாரேன், ஊஞ்சல் ஆடுறீவ. அம்மா, ஊஞ்சல் ஆடுறீவ. ஏம்மா மஞ்சு வீட்ல வந்து ஊஞ்சல் ஆடுறீவ? கூரை கெட்டவளே, கூரை கெட்டவளே. சியானா, யாரையாவது போய் கூட்டு வா போ. அம்மா, அப்பாவை கூட்டியாரு வா. ஐயோ கடவுளே, வேற வேணையே வேணாம். வேற ஏதாவது சேரு ஏணிலாம் கீழே கிடக்கு பாரு சியானா, அதை எடுத்து அம்மா கிட்ட போடு. சியானா வா, நம்ம கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடலாம். ஆனா நமக்கு தான் எட்டாதே. சரி, நான் முட்டி போடுறேன்.
கனி, கனி, அம்மா காலை விடு கனி.
ஏ சியா, ஒன்னாட்டம் தானே அந்த பிள்ளைங்களும், அதுங்களா எப்படி விளையாடுதுங்க. இப்பயும் நீ முட்டி போட்டுன்னு தான் இருப்பியா? ஒரு கூறுகளாக்கி இல்ல.
ஐயோ அக்கா, எனக்கு காலெல்லாம் கொடையி. எப்படியாவது மேல ஏறுங்களேன்.
ஒரே ஜாலியா இருக்கு. சீ, இந்த விளையாட்டு எனக்கு போர் அடிக்குது. நம்ம வேற ஏதாவது விளையாடலாம் வாங்க. நாலு முடி அம்மா, நான் முட்டி போடியேன், நீங்க என் மேல இருந்து இறங்குங்க.
எது நாலு முடி அம்மாவா? சியானா கீழே இறங்குன உன்னை திருவு கடாசிரம் பாத்துக்க. ஏ சியானா, சீக்கிரம் வா.
அக்கா, என்னக்கா நீங்க? சியானாவாது நம்மளுக்கு உதவி பண்ணிருப்பா, அவளையும் திட்டி அனுப்பிட்டீவ. இப்ப என்னக்கா பண்றது? மதியம் வந்தோம், சாயங்காலமே ஆயிடுச்சே. ஐயோ அக்கா, நான் கையை விட்டு போறேன்க்கா, என்னால முடியல. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
உமா, ஆக்கம் கட்டாம கம்முன்னு வருவோமா? யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. பிரச்சனையே ஒன்னாலதான். உன்னை மட்டும் நான் கூட்டிட்டு வரலாம், நான் மட்டும் வந்துட்டு நான் மட்டும் போயிட்டு இருப்பேன். என்ன செல்வாவா?
எக்கா, என்னக்கா சொல்றீவ?
உமா, சத்தம் கட்டாம கம்முன்னு இரு. என்ன பேசுறவன் பாப்போம்.
கீது, நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு கீது?
கடவுளே, இவன் ஆரம்பிச்சு கொடுத்தானா? என்ன இது உமா?
இருங்கக்கா, இன்னும் என்னென்ன சொல்லுறான்னு கேட்போம்.
ஆ செல்லு, அதெல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஏதோ நீ காலையில காலையில வந்து வத்தல் புழிஞ்சு தரத்தால எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
அட பாவி மனுஷா, டெய்லியும் நான் வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன், காலையில எழுந்து இங்கே தான் வந்து இருக்கியா?
ஐயோ கீது, உனக்கு பண்ணாம நான் யாருக்கு பண்ண போறேன் சொல்லு? இதெல்லாம் என் கடமை, நான் செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா செல்லு, நீ இல்லனா இதெல்லாம் என்னால சாதிச்சிருக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப thanks cell.
ஐயோ கீது, என்ன தேங்க்ஸ்லாம் சொல்லி என்ன அந்நியப்படுத்துற?
எக்கா, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுக்கா.
ஐயோ உமா, இவ்ளோ நேரம் அமைதியா இருந்துட்டல, இன்னும் செத்த நேரம் அமைதியா இரு உமா. எப்படியாவது நம்ம பிசினஸ் பண்ணி கோடி கணக்குல சம்பாதிக்கணும். கோடி உமா, கோடி.
எக்கா, எனக்கு கோடியும் வேணாம் ஒன்றும் வேணாம். நான் தெருக்கோடிக்கு போனா கூட பரவாயில்ல, என்னால இதெல்லாம் பார்க்க முடியல. இன்னைக்கு அவன இன்னைக்கு அவரை பொழக்கிற பொழையில.
உமா, கை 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 கை.
உமா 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 உமா, நீ எப்படி உமா இங்க? எப்படி உமா அந்த சைடு இருந்து உமா?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னடா இங்க பண்ற?
உமா!
ஏய், நான் உன்கிட்ட பேசல. சொல்லு, நீ என்ன இங்க பண்ணற?
உமா உமா, அது ஒண்ணும் இல்லை உமா, கனியை கூப்பிடதான் உமா வந்தேன்.
பொய் சொல்லாத, எனக்கு பிடிக்காது. நீ இங்க என்ன பண்ணுற?
உமா உமா, அது வந்து கீதா வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கா உமா, அதான் நம்ம வீட்டுக்கு தேவையான வத்தெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு வந்தேன் உமா. உமா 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 உமா, உண்மையை தான் சொல்லுமா அவன் சொல்றேன். ப்ளீஸ் உமா, அடிக்காத உமா, அடிக்காத உமா, அடிக்காதம்மா.
அண்ணாலாம் இப்படியே விட்டா இப்படி தான்டா பண்ணுவ. நீ இப்படி இருக்கிறதுனால தானே அங்கேயும் இங்கே லாவிட்டு திரியிற. வீட்டுக்கு வா, கையை காலெல்லாம் சுக்கு சுக்கா நறுக்கி போட்டுடுறேன்.
உமா உமா விடு உமா உமா.
உமா உமா, ஐயோ, எல்லாரும் போயிட்டாங்க போலயே. நான் என்ன பண்ணுவேன்? யாராவது காப்பாத்துங்களேன். மக்களே, நீங்களாவது ஒரே ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ்.